இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகத்திக்கீரையோட நன்மைகள் பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அகத்திக்கீரை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடியது. ஞாபக சக்தி யாருக்கெல்லாம் வந்து கம்மியாக இருக்கோ அவங்க வந்து இந்த கீரையை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடியது. இந்த கீரையில் அயன் சத்தும் விட்டமின் பி ஒன் சத்தும் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. மேலும் வந்து உடம்புல இருக்கிற சூட்டை வந்து தணிக்கக்கூடியது. நம்ம உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிறதுக்கு இந்த கீரை வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. கெட்ட கொலஸ்ட்ராலினுடைய அளவையும் வந்து இது கட்டுப்படுத்தக்கூடியது. வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க இந்த கீரையை வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்று புண்ணை வந்து ஆற்றக்கூடியது. மலச்சிக்கல் பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கக்கூடியது. எதுவுமே உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அதை வந்து அதிகமான அளவு எடுத்துக்கக்கூடாது. அதனால் இந்த அகத்திக்கீரையை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது பொரியல் செஞ்சு சாப்பிட்டா மட்டும் போதும். இதை வந்து அதிகமாக எடுத்துக்கணும்னு இல்லை. மேலும் இந்த அகத்திக்கீரையை வந்து சிக்கனோட சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மதுவோட சேர்த்து சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி சாப்பிட்டா மாரடைப்பு ஏற்படுவதற்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக உள்ளது. ஸோ அதை மட்டும் தவிர்த்துருங்க. ஸோ இந்த மாதிரி உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய கீரை வகைகளை வந்து அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.